தமிழ் வணக்கம், தமிழுக்கு வணக்கம். கலைஞர் அரங்கம் இரு வேறு வேறு வார்த்தைகள் இருந்தாலும் கலைஞரும் அரங்கமும் வேறு வேறு அல்ல. அரங்கம் என்றால் ஒரு 1000 பேர், அந்த 1000 பேரின் அறிவாற்றலையும் ஒரே மனிதனுக்குள் புகுத்தி ஒரு உருவம் கொடுத்தால் அந்த உருவத்தின் பெயர்தான் கலைஞர். எனவே கலைஞர் என்பதும் அரங்கம் என்பதும் வெவ்வேறு அல்ல. ஒரு அரங்கமாகவே வீற்றிருக்கும் கலைஞர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நான் பேசி கொஞ்சம் கிளாப்ஸ் வாங்கலான்ட்டு ஏவிஎம் சரவணன் சார்ட்ட அங்கே கீழே உட்காந்துருக்கும் போது ஒரு விஷயத்த சொன்னேன். கடைசியில் அவர் பேசி கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த கொஷின் பேப்பர் அவுட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அது இனிமேல் எப்பவும் சபையில் உட்காந்து பேசவே கூடாதுங்கிறது. நான் சொன்னேன், இந்த மாதிரி கனிமொழி அழைப்புதல் வெளியிடுபவர் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்காலத்தில் போட்டிருக்கு, அது கொஞ்சம் கடந்த காலத்தில் போட்டாலும் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் கவிதை மாதிரி சொன்னேன் நான். அதாவது தன் மகள் கனிமொழியை தமிழுக்காகவும் கலைக்காகவும் அரசியலுக்காகவும் பொது வாழ்க்கைக்காக வெளியிட்டவர் கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழகாக சொன்னேன். அதை சிம்பிளாக ஒரு ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. பெற்று வெளியிட்டவர் மட்டுமல்ல, பெற்றுக்கொண்டவர் அவரே. அவர் வெளியிட்டு நாம் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சிகள், திரையுலகினர் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சிகள் ஏராளம். அவருடைய தமிழ் உணர்வு, அவர் தமிழ் உணர்வுகளை வெளியிட்டார். சிவாஜி கணேசன் அவர்கள் பராசக்தியில் கூறிய வசனங்கள் யாவுமே அவர் தீட்டிய கூறிய வசனங்கள் மட்டும்தான். எனவே நடிகர் திலகம் அவர்களை நமக்கு வெளியிட்டார். இலக்கிய பதிவுகளை வெளியிட்டார். சமீபத்தில் செம்மொழி மாநாட்டை நமக்காக வெளியிட்டார். இவை அனைத்துக்கும் மேலாக திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 96 ஏக்கர் நிலத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த நன்றியை நாம் கடைசி வரை, சினிமா உள்ளவரை நாம் மறக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. வீட்டு மனைகளை வழங்கிய அவர் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். வீடு இருந்தால் நிச்சயமாக அதில் பூட்டும் சாவியும் வேண்டும். பூட்டு கூட நாங்கள் ஏற்பாடு செய்து கொள்வோம். பூட்டு என்னதான் எங்களிடம் இருந்தாலும் சாவி மட்டும் நிச்சயம் திருடர்கள் கையில் தான் இருக்கிறது. கஷ்டப்பட்டு வெளியிடும் படங்கள் திருட்டு விசிடியின் மூலமாக வெளியே வந்து விடுவதால் ஏற்கனவே அரசு அதன் மீது ஒரு கவனம் செலுத்தியிருந்தாலும் இன்னும் அதன் கவனம் தீவிரமாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக இங்கே நான் விடுக்க காத்திருக்கிறேன். கனிமொழி என்று பெயரிட்டதற்கான காரணத்தை சிவா அவர்கள் கூறினார்கள். கனிமொழி என்ற பெயர் கேட்டதும் கலைஞர் அவர்களுக்கு பின்னோக்கி பல நினைவுகள் செல்லும். திரைப்படம் முன்னோக்கி வளர்வதற்கு நிச்சயம் அவர் உதவுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த கனிமொழி படத்தை பற்றி சுருக்கமாக சொல்வதென்றால், கனிமொழி என்றாலே கவிதை. எனவே இந்த படம் ஒரு கவிதையைப் போலவே அழகாக அமையும் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட சிந்தனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே போல இந்த கேசட்டை பெற்றுக்கொள்வது விஜய் அவர்கள். சூரியன் வெளியிடும் கதிர்களை கடல் பெற்றுக்கொள்வதைப் போல கடலென ரசிகர்களை பெற்றிருக்கும் விஜய் இந்த இந்த பாடல்களை பெற்றுக்கொள்வது பொருத்தமான விஷயமாக இருக்கும். இந்த பாடல் காட்சியெல்லாம் பார்க்கும்போது அதில் 3 பாடல்களும் நல்லா இருந்தது. மூன்றாவது பாடல் வந்து அந்த சரணம் முடியும் போது ஒரு படுக்கை அறைக்கு போய் விளக்கு அணையும் போது முடிந்து விட்டது. மூன்றாவதாக ஒரு சரணம் இருந்தால் நன்றாக இருக்குமோ என்று தோன்றியது. அவ்வளவு இனிமையாக இருந்தது அந்த பாடல். இந்த படம் வெளிவரும்போது நிச்சயமாக இளைஞர்களின் இதயங்களை இந்த படம் சுருட்டி கொள்ளும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நண்பர் சிவா அவர்கள் வெறும் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டிருந்தவர் இன்று வெற்றிகரமான திரைப்படங்களை ஏற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் ரசனையான ஒருவர். அதனால்தான் இந்த படத்தோட ஆரம்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் ஒரு திரை வணக்கம் என்ற ஒரு வணக்கத்தை அவர் வெளியிட்டார். அப்படி ஒரு ரசனை மிகுந்த சிவா அவர்களுக்கும் சோனா அவர்களுக்கும் இந்த படத்தின் இயக்குனர் மற்றும் யூனிட்டை சேர்ந்த அனைவருக்கும், இது வந்து ஜெய் இருக்கிற படம் இல்லை, ஜெயிக்கிற படங்கிறது அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது. அதனால் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.